அப்படின்னு யார் சொன்னது? அதே செல்வ பெருந்தொகைய நான் கேட்குறேன். இங்கே நேஷ்னல் மீடியா எல்லாரும் இருக்காங்க. டைம்ஸ் now சேனல்ல இஸ் ராகுல் ஆன்டி இண்டியன்னு விவாதமே நடந்திருக்கா இல்லையா? நடந்திருக்கு. தேசிய ஊடகங்கள்ல இன்னைக்கு விவாதத்திற்குரிய பொருள் இந்தியாவில் மட்டுமில்லை, சர்வதேச அளவில் கூட rahul gandhiயின் இந்திய விரோத நடவடிக்கைகள் இன்று பெரிய அளவில் பேசப்படுது. காரணம், இலா உமர்னு சொல்லி அமெரிக்கன் செனட்டர், அந்த அம்மா சோமாலியாவை சேர்ந்தவர். எப்படி நம்ம திருமதி கமலா ஹாரிஸ் இந்தியன் ஆரிஜினோ அது மாதிரியா அவர் சோமாலியா ஆரிஜின். அந்த சோமாலியா நாட்டிலிருந்து வந்து அமெரிக்காவில் செனட்டராக இருக்கக்கூடிய அந்த இலா உமர் அமெரிக்காவுக்கு விரோதமாக பேசியிருக்காங்க. பாகிஸ்தானோட ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு போய் அங்கு இந்தியாவிற்கு எதிராக விஷம் கக்கிய ஒரு நபர் அமெரிக்கன் செனட்ல பாரதத்துக்கு எதிராக பேசியிருக்கார். இவரோட rahul gandhiக்கு என்ன வேலை? நான் ஆதாரங்களோட பேசியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்க ஊடக நண்பர்கள் எல்லாரும் ராகுல் எவ்வளவு தூரம் உங்களுக்கு விரோதி அப்படிங்கிறதையும் புரிஞ்சு செயல்படணும். காரணம், இந்தியா டுடேயினுடைய ரிப்போர்ட்டர் ரோஹித் சர்மா அவர் பங்களாதேஷில் இந்து கோவில்கள், காளி கோவில், இஸ்கான் கோவில் எல்லாம் கொளுத்தப்பட்டது பற்றியும், அங்கு இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவது, அவர்களுடைய வியாபார வர்த்தக ஸ்தாபனங்கள் அழிக்கப்படுவது பற்றி சாம் பிட்ரோடா கிட்ட என்ன கேட்குறாரு அங்கிள் சாம்கிட்ட, நீங்க rahul gandhi அமெரிக்காவினுடைய சட்டம் இயற்றும லா மேக்கர்ஸ் ஆஃப் அமெரிக்கா அவங்கள்ட்ட ஹிந்துக்கள் பங்களாதேஷில் தாக்கப்படுவது, படுகொலை செய்யப்படுவது பற்றி பேசுவீங்களான்னு கேட்டார். வேற ஒன்றும் கேட்கல. Will you take it up with the law makers of America? அதுக்கு rahul gandhiயோட டீம் போயிருக்குல்ல, அந்த டீம்ல இருக்கிறவங்க அந்த ரோஹித் சர்மாவை தாக்கி அவரோட செல்லை பறித்து அதுல இருக்கிற பதிவுகளை அழிச்சிருக்காங்களா இல்லையா? எவ்வளவு தூரம் அன்டெமோக்ராட்டிக் அண்ட் ஆட்டோக்ராட்டிக் பிஹேவியர் ராகுல் அண்ட் கம்பெனிக்கு. ஆகவே அவர் இந்தியாவுக்கு எதிராகவும் உங்களை போன்ற ஒவ்வொரு இந்திய பத்திரிகையாளருக்கு எதிராக செயல்படுறவர். அதனால நீங்க தக்க விதத்துல ராகுலுடைய பின்னணியை பற்றி எடுத்து பேசணும்னு கேட்டுக்கிறேன் நான். அப்படின்னு யார் சொல்றது? நான் என்ன சொல்றேன், நெருக்கடி நிலைன்னு கொண்டு வந்து எல்லா எதிர்கட்சி தலைவரையும் ஜெயிலில் போட்டு தினந்தோறும் இந்தியா முன்னேறுகிறது முன்னேறுன்னு பொய் பேசின பொய்க்கு பிறந்த கும்பல் இதெல்லாம் பேசலாமா? நான் பேச ஆரம்பித்தேன், நான் எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆக்டிவ் பாலிட்டிக்ஸில் இருக்கிறவன். அதனால் அதனால் இந்த ஈவி கே இளங்கோவனை விட வயதானவர் நினச்சிட வேண்டாம். என்னை விட பதினஞ்சு வயசு அதிகமான அந்த கிழடு நடக்க முடியாத நிலையில மகன் இறந்ததால் காலாவதியானவர் எம்எல்ஏ ஆனாரா? அப்படி இருக்கிறது அவரை என்னை பற்றியெல்லாம் பேசுகிறாருன்னு கேள்விப்பட்டேன். அதனால இந்த காங்கிரஸ்காரர்களுடைய பேச்சுக்கள் இந்த பாரத தேசத்திற்கே எதிராக இருக்கு. அதை ஊடக நண்பர்கள் விவாதத்தில் நீங்கள் இன்னைக்கு டாக் ஷோவில் Rahul's anti Indian behaviour abroad அப்படின்னு நீங்கள் நிகழ்ச்சி எடுக்கணும்னு உங்களை நான் விண்ணப்பித்து கேட்டுக்கிறேன். நன்றி. என்ன நீங்கள் இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை இந்த நாடு முழுவதும் எல்லா தேர்தலும் ஒரே சமயத்தில் தான் நடந்தது. ஆனால் திருமதி காந்தி அவர்கள் மாநில அரசுகளை இஷ்டம் போல் டிஸ்மிஸ் பண்ணினதுனால அது டிஸ்ரப்ட் ஆகி இப்போ வெவ்வேறு காலகட்டத்தில் நடக்குது. இப்போ தான் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஆனால் இப்போ வந்து ஜம்மு காஷ்மீர் ஹரியானா தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரியாக இன்னும் பதினஞ்சு இருபது நாளில் மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் அறிவிப்பு வரும். அப்போது ஒரு அரசியல் கட்சிகள் பூரா அரசு நிர்வாகம் தேர்தலை பற்றியே கவனித்து கொண்டிருந்தால் முன்னேற்றம் பற்றி மக்கள் மேம்பாடு பற்றி நாம் கவனம் செலுத்துறதுக்கு முடியாதுங்கிறதுனால நாம் நடத்தணும்னு சொல்லியிருக்கோம். மாநில அரசுகள் இருக்காதுன்னு சொல்லியிருக்கோமா? இல்லை. அப்போ ஃபெடரலிசத்துக்கு என்ன ஆபத்து, ஜனநாயகத்துக்கு என்ன ஆபத்து? ஆகவே எதிர்கட்சிகளுடைய வாதம் அடிப்படை இல்லாது. திருப்பதியில மக்களுக்கு பிரசாதம் லட்டு தயாரிப்பதில் மிருக கொழுப்பை சேர்த்து செய்திருக்கிறார்கள்ங்கிற செய்தி இதை மாண்புமிகு முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதாவது ஒய் சாமுவேல் ராஜசேகர் ரெட்டி அவர் இருக்கும் பொழுதே ஏழு மலையான்னே பேரு வெங்கடாஜலபதிக்கு. ஆனால் அவருக்கு ரெண்டு மலை தான், மீதி அஞ்சு ஏழு மலையானோடது இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த மலையிலே தான் அவர் அடிபட்டு காலமானார். அவருடைய மகனுடைய கிறிஸ்தவ மதவெறி ஆட்சியில உலகு முழுவதும் இருக்கின்ற இந்துக்கள் போற்றுகின்ற திருப்பதியில, திருப்பதின்னு சொன்னா அதுக்கு பிரசித்தி பெற்றது பிரசாதம் லட்டு. அதுல மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பை கலந்து வித்திருக்காங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாம் இதை பேசினா உடனே மதவாதம்டுவான். ஹிந்து மத நம்பிக்கை இல்லாத எவரும் கோவில் நிர்வாகத்தில் மட்டுமில்ல ஆட்சி நிர்வாகத்திலும் இருக்கக்கூடாது என்பதை நிரூபிக்கின்ற விதமாக இந்த மோசமான சம்பவமானது நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆகவே இதற்கு காரணமாக இருந்தவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அதோடு இல்லை, ஹிந்து மத நம்பிக்கை இல்லாதவர்களை ஆட்சி அதிகாரத்துக்கே நாம் வரவிட்டுறக்கூடாதுங்கிறத இது நிரூபிக்கின்ற விதமாக அமைஞ்சிருக்குங்கிறத நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதற்கு அடுத்ததா காங்கிரஸ் கட்சிக்கு மாநில தலைவராக ஒருத்தர் இருக்கார், கே செல்வமா? இல்ல, பெருந்தொகை ஈட்டியதால் செல்வ பெருந்தொகையானார். அவர் பேரு ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கிலேயே நீங்க அந்த வழக்கில் அவர் பேர் என்ன போட்டிருக்கு? கே செல்வம் தான். அந்த கே செல்வம் நான் ஏற்கனவே இரண்டு மாதங்களுக்கு முன்பாக காஞ்சிபுரத்தில் என்னோட பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே நண்பர் ஆடிட்டருடைய படுகொலையை புனர் விசாரணை செய்ய வேண்டும்னு கேட்டிருக்கேன். இன்னைக்கு நீங்க பார்த்தா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஜெய்சங்கரா அவர் rahul gandhiக்கு நான்கு பக்க கடிதமே எழுதியிருக்கார். அதுல அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் படுகொலையில இந்த கே செல்வம் என்கின்ற செல்வ பெருந்தொகைக்கு சம்பந்தம் இருப்பதாக சுட்டி காட்டியிருக்கார். ஓ, அன்னைக்கும் டால்பின் ஸ்ரீதர் தான் என் கூட இருந்தார், இன்னைக்கும் இருக்கார். இது ஒரு ரேர் காம்பினேஷன் நினைக்கிறேன் நான். ஆகவே இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா இந்த செல்வ பெருந்தகை என்கின்ற கே செல்வம் கிரிமினல் பின்னணி உள்ளவருங்கிறத இந்த குற்றச்சாட்டு நிரூபிப்பதா இருக்கு. ஆகவே காங்கிரஸ் கட்சி அதனுடைய மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து இந்த கே செல்வத்தை நீக்கணும்னு அவர் கேட்டிருக்கார். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவர் அஞ்சு கட்சி அமாவாசைன்னு. ஏன்னா முதல்ல புதிய பாரதத்தில் இருந்தார், அப்புறம் புதிய தமிழகத்துக்கு வந்தார், அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தார், அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் இருந்தார், இப்போ லாஸ்ட் ரெஃப்யூஜாக காங்கிரஸ் கட்சிக்கு வந்திருக்கார். ஆகவே இந்த மாதிரியான குற்ற பின்னணி உள்ளவர் ரொம்ப எவனாவது பேசினான்னு வச்சுங்களேன், அப்போ ஏதோ பின்னாடி இருக்குன்னு தெரியுது. ஆகவே இவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி, ஹெச் ராஜாவை பற்றி எல்லாம் ஏற்கனவே ரொம்ப பேசியிருக்கார். அதுலேருந்தே தெரியுது இவர் பின்னாடி ரொம்ப பெரிய கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்குன்னு தெரியுது. ஆகவே திரு ஜெய்சங்கர் அவர்களுடைய அந்த கடிதத்தின் மீது மாநில அரசும் காவல்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அல்லது சரண்டர் ஆனவங்க, அவங்களோட ஃபோனில் பேசினவங்களெல்லாம் இவங்க கைது செய்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. ஆனால் இவரோட செக்ரட்டரியா அஸ்வத்தாமன் அட்வொகேட், செல்வ செல்வத்தோட செக்ரட்டரி தானே, ஆ இளைஞர் காங்கிரஸுக்கும் நிர்வாகி, இவருக்கு பர்சனல் அசிஸ்டண்டாகவும் இருந்தார். ஆகவே அவரே இதில் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கார். அப்படி இருக்கிறச்ச செல்வம் is at லார்ஜுங்கிறது நமக்கு வந்து கவலை அளிக்கிற விஷயமா இருக்கு. ஸோ அவரை முறையான விதத்தில் காவல்துறை விசாரிக்க வேண்டும், மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.